தேவன் உலகத்தையும் அண்ட சராசரிகளையும் ஆளுகிறவர். அவர் எல்லோர் மீதும் தன்னுடைய அன்பை வைத்திருக்கிறார். அவரை நெருங்கி அவருக்கு ஏற்ற இருதயத்தையும் எண்ணங்களையும் கொண்ட மனுஷனை தேவன் தெரிந்தெடுத்து அவருக்காக மனுஷர்களை உபயோகப்படுத்துகிறார். அடுத்ததாக ஏனோக்கு. ஏனோக்கு என்கிற மனுஷன் தேவனோடு சஞ்சரித்தான், தேவனோடு இருந்தான். பரிசுத்தவானாக இருந்ததினால் தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். பின்பு அவன் இந்த பூமியில் காணப்படவில்லை. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில் ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். இந்த சம்பவம் தேவனுடைய வருகையும் அவருடைய வருகையில் நடக்க இருக்கும் சம்பவம் எப்படி இருக்கும் என்கிறதற்கான ஒரு முன்